அமீர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, சீரியஸாக பார்த்து பார்த்து தெரிஞ்ச ஒரு அமீர் வந்து ஒரு ஃபன்னாக ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. ஒரு நடிகராக வந்து அவருக்கு ஒரு சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்க எங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாரையுமே நையாண்டி பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு சட்டையர், இதை வந்து அது ஒரு சட்டையர், இது ஒரு சட்டையர்.
சம்பாத்தியம் கூட சொன்னார்.
உயிர் தமிழுக்கு படம் அமீருக்காக பார்க்க வந்தேன். அமீருக்காக இந்த படம் பார்க்கலாம். ரொம்ப என்டர்டெய்னிங்காக பண்ணியிருக்காரு. படமே வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சட்டாயர்ன்ற ஸ்பேஸில் பண்ணியிருக்காங்க. நிறைய ஹார்ட் ஒர்க்குக்கு அப்புறம் பண்ணியிருக்க படம். எனக்கு நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க வந்து அந்த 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 இன்றைய அரசியல் சூழலை அவங்க நையாண்டி பண்ணியிருந்த நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. அமீர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, சீரியஸாக பார்த்து பார்த்து தெரிஞ்ச ஒரு அமீர் வந்து ஒரு ஃபன்னாக ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. ஒரு நடிகராக வந்து அவருக்கு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்பெஷலான படமாக இது இருக்குது.
இல்ல, இப்போ நேற்று பேரரசு சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த காலங்கள் 36, 50, 70 போன்ற காலங்கள்ல வந்து நீங்க அசுரன் படம் மாதிரி தான் ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் கூட இப்போ அந்த நிலைமையில இல்லை. ஆனா தொடர்ந்து இன்னும் அது போன்ற ஒரு படங்கள் எடுக்கப்பட்டு ஒவ்வொரு நிலையும் மனநிலையை வந்து ஒரு பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையா இருப்பதாக சொல்றாங்க. உண்மையிலேயே அப்படி திரைப்படங்கள்ங்கிறது நம்ம ஏதாவது ஒரு பொழுதுபோக்கை கொடுக்கலாம் அல்லது வேற ஏதாவது ஒரு இதை கொடுக்கலாம். இன்னும் அந்த பழசையே பண்ணிட்டு இருக்க அது பாரஞ்சித் படங்களா இருக்கட்டும், மாரி செல்வராஜ் படங்கள், இது போன்ற படங்களுக்கு பேரரசு ஒரு இது தெரிவிச்சு இது எப்படி பாக்கீங்க?
அது குறிப்பா vetrimaaran ஓட பிரவீன் காந்தி, டைரக்டர் காந்தி அவர் பேசியிருக்காங்க, உங்களை குறிப்பிட்டு பேசியிருக்காங்க.
ஓகே, நான் பார்க்கல அது.
உங்களுடைய வளர்ச்சி இருக்கு, தமிழ் படம் வந்து தளர்ச்சி ஆயிட்டு, நீங்க வளர்ச்சியில இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் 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 பார்க்கல, அந்த பேட்டி பார்க்கல.
இல்ல இப்ப இப்பதான் சொல்றாரு 36 இன்னும் பழைய அந்த கடந்து வந்துட்டாங்க மக்கள்.
அது என்னன்னா அதான்
இன்னும் அதை வைத்தே படம் எடுத்து இன்னும் மக்களை ஒரு புண்படும் செய்கிறாரா vetrimaaran?
இதுக்கு என்ன, எனக்கு இது எப்படி பதில் சொல்லணும்னு தெரியல. ஆனால் வந்து இந்தியாவில் சாதிய ரீதியான ஒடுக்குமுறை இன்னைக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்க எங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அப்ப இருக்கா தமிழகத்துல?
இந்தியா முழுக்க இருக்கு,
தமிழகத்துல ஓ ஓ இன்னும் அது சாதிய கொடுமைகள் நடக்கு.
இருக்குதாங்க, நிறைய சம்பவங்கள் இருக்கு. இல்லை இருந்துட்டு தானே இருக்கு, ஏற்றத்தாழ்வுகள் இருந்துட்டு தானே இருக்கு, இல்லாமல் இல்லைல்ல.
ஓ
விடுதலை 2வோட அப்டேட் அது.
விடுதலை 2 ஷூட்டிங் தான் போயிட்டு இருக்கு. அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். இன்னும் ஒரு 15-20 டேஸ் ஆஃப் ஷூட் இருக்குது. முடிச்சதுக்கப்புறம் ரிலீஸ் ஒர்க் தான்.
சிம்பிளா போயிட்டீங்களே.
இன்னைக்கு வந்து ஒரு கடும் சர்ச்சைகளுக்கு இடையே இந்த படம் வந்து, அதாவது இந்த கதாநாயகன் வந்து அமித் சார் வந்து பெரிய சர்ச்சைகளை மாட்டி இது பண்ற இந்த டயத்துல ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த மாதிரி இதில் வந்து இப்போ எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு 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 அலிகேஷன், ஒரு கிரைம், அதில் வந்து அவரை என்கொயர் பண்ணாங்க. அந்த என்கொயரி முடிஞ்சிருச்சு, படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அவர் வந்து அதுலேருந்து வெளியே வந்திருக்காரு, அவ்வளோதான்.
இல்லை, இந்த படத்துல கூட சில வசனம் இருக்கு. தண்டவாளத்தில் தலை வைத்தவர் கூட தலைவர் ஆகலாம் அப்படின்னால ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இது சொல்ற மாதிரி இல்லையா?
இல்லை, எல்லா கட்சிகளையும் எல்லா சூழலையுமே பேசியிருக்காங்க. இதுல இருந்து நீங்க ஒரு தனியா ஒரு வசனத்தை எடுத்து அதை பேசுறது இல்லை.
இல்ல, அவர் சொன்ன வசனத்தான் சொல்றேன்.
அதான் சொல்றேன், தனியா ஒரு வசனத்தை எடுத்து தனியா ஒருத்தர் பேசியிருக்காங்கன்னு இல்லை, எல்லாரையும் பேசியிருக்காங்க. நீங்க இப்போ ஒரு 5 நிமிஷம் பார்த்தீங்களோ, கொஞ்ச நேரம் பார்த்தீங்களோ,
நான்
எம்ஜிஆர் எம்ஜிஆர் வச்சுதான் வருது.
அதனாலதான் அது ஃபுல்லா இல்லை ஃபுல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு, எல்லாரையுமே நையாண்டி பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு சட்டையர், இதை வந்து அது ஒரு சட்டையர், இது ஒரு சட்டையர்.
சம்பாதி கூட சொன்னாரு.
அதனால வந்து அதை நம்ம அப்படிதான் அதை அணுகணும், சட்டையரா பார்க்கணும். அது
வாடி வாசல் என்ன லிமிட்?
நம்ம இது முடிச்சுட்டு விடுதலை முடிச்சுட்டு வாடிவாசல்.
அது கண்டினியூ ஆகுது அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
நோ டவுட் ஆன்
இல்லை, அதுல ஒன்றும் இப்போ வரைக்கும் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
இல்ல.
விடுதலை 2 எப்போ சார் அப்ராக்சிமேட்டா?
அது இப்போதான் சொன்னேன். ஷூட் முடிச்சு ஒரு 2-3 months.
Sir அப்புறம்
sir, இசையை பொறுத்த வரைக்கும் இப்போ பெரிய சர்ச்சை ஒன்று நிலவிட்டு இருக்குல்ல அப்படிங்கிறதுல பாடல் வந்து இசையமைப்பாளருக்கு சொந்தமா இல்லை தயாரிப்பாளருக்கு சொந்தமா நினைக்கிறீங்க இயக்குனர் அவர்கள்?
அதாவது அந்த நமக்கு சம்பளம் கொடுத்து வேலை செய்கிறாங்க, வேலைக்கு நம்ம போகிறோம், சம்பளத்துக்கு போகிறோம். பட் காப்பிரைட்ஸ் வந்து இன்னைக்கு வெவ்வேறு தளங்களில் இவால்வ் ஆயிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த கிரியேட்டருக்கான due credits and due rights தேவைன்னு நினைக்கிறேன்.
விஜயோட தமிழக வெற்றி கழகம் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு ஒரு அரசியல் கட்சியா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க அரசியலாக வந்து அவங்க 2026லேருந்து தான் ஒர்க் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க ஒர்க் பண்ணும்போது தான் நம்ம என்னன்றது சொல்லணும்.
இல்ல இப்போ அடிப்படையா பல விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி நம்ம பாக்குறோம்ல.
இல்லை, அடிப்படையாக செஞ்சுட்டு இருக்காங்கன்னா கட்சி அவங்க ஆக்டிவாக செயல்பட ஆரம்பிக்கும் போது தான் நம்ம சொல்ல முடியும்.
சார் இப்போ
இல்லை சார், உங்க திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வர்றதை எப்படி பாக்குறீங்க நடிகர்களை பொறுத்த வரைக்கும்?
எல்லாருமே வரலாம், எல்லாருமே வரலாம். நான் ஆனால் அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் ஒன்று இருக்கணும், பண்ணிட்டு வரலான்றது என்னுடைய.
வெற்றிமாறனுக்கு நிறைய சமூக பார்வை இருக்கு. இப்போ வெற்றிமாறனும் அந்த லிஸ்ட்ல இருக்கிறாரு.
இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை.
இல்ல, விடுதலை படங்கள்ல வந்து இந்த ஊழியர்கள் அழைத்து சென்று சரியாக சம்பளம் வழங்கப்படவில்லை சொல்லி தென்காசியில ஒரு புகார் வருது. உண்மையிலேயே சம்பளம் சரியா வழங்கப்படுகிறதா இல்லைன்னா அது மாதிரி புகார்கள்
அல்ல, அது அந்த மாதிரி புகார்கள் இருந்தால் அது அவங்கள தான் நீங்கள் கேட்கணும், அது என்னன்றது.
இல்ல, அவங்க புகார் கொடுத்தனாலதான்
ஆமாம், அதான் அது அவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்கணும், என்ன கேட்கக்கூடாது.
இல்ல, அவங்க புகார் உங்க மேலதானே சொல்றாங்க. சினிமா அழைத்துட்டு போய்
அதுதான் நீங்கள் அவங்கள தான் கேட்கணும். அது கிளாரிஃபை அவங்கள இப்போ பண்ண சொல்லணும் நீங்கள்.
சார் இப்ப இந்த படங்கள்லேயே வந்து ஆற்று மணல் கொள்ளையை தடுப்பேன், அரசியல்வாதிகள் கல்வி நிறுவனங்களை வந்து பறிக்கப்படும், இது போன்ற கொள்கைகள்லாம் நான் வந்தா எலெக்ஷன் ஜெயிச்சா அமீர் சொல்றாரு.
இது வந்து நான் திரும்ப சொல்கிறேன், சட்டையர். சட்டையர்னா தெரியுமா உங்களுக்கு? சட்டையர் ஃபில்ம், ஓகேவா? அவ்வளோதான்.
ஓடிடியோட இதை okay, in general Vetrimaaran sir, OTT நல்லா டெவலப் ஆகிட்டு போயிட்டு இருக்குது. அதை இப்போ முதல்ல அது வரும்போது அதை ஒரு போட்டியா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள்லாம் பார்த்தாங்க. இப்போ அது ஒரு வெகுஜனமா மாறிட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, போட்டி கிடையாது. எப்போதுமே தயாரிப்பாளர்களுக்கு ஓடிடி வந்தது வந்து ஒரு பெரிய பெரிய பலமாக இருந்தது. ஏன்னா ஒரு படத்தை அந்த முதலீட்டை நம்ம எடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. ஆனால் முழுக்க முழுக்க நாம் ஓடிடியில் வர்ற பணத்தையே நம்ப முடியாது. தியேட்ரிக்கல் டெமோக்ரஸி ரொம்ப முக்கியம். அதாவது திரையரங்கில் வந்து படத்தை வெளியிடுறது தான் வந்து ஒரு தயாரிப்பாளருக்கான ஒரு அந்த அந்த பேசிக் ரிட்டர்ன்ஸ். மக்கள் வந்து பார்த்தா தான் அந்த பணம் திரும்ப வரும்ன்ற ஒரு நிலையில அது திரும்பவும் வந்திருக்கு.
இல்ல இப்ப
சார், இப்போ நெல்லையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு தேட்டர்கள் தான் பொழுது இப்போவும் அதான். ஆனால் முன்னாடி 16க்கும் மேற்பட்ட தேட்டர் இருந்த நெல்லை மாவட்டம் நெல்லைக்குள்ள சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 16 தேட்டர் மேலே இருந்து. ஆனால் இப்போ ரொம்ப குறைஞ்சிட்டு ரொம்ப எண்ணிக்கைன்னா விரல் விட்டு எண்ணிக்கை 3 4 அப்படிங்கிற ஒரு 5 6 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கு. இந்த மாதிரி வீழ்ச்சி எப்படி பார்க்குறீங்க திரையரங்குகள்?
இது எல்லா இடங்களையுமே அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. பட் அது என்னன்னா திரையரங்குகள் வந்து வேற வேற வடிவங்கள்ல மாறும். இப்போ வந்து தனி திரையரங்குகள் இருந்த இடங்கள்ல வந்து மால்ஸ் வர ஆரம்பிக்கும்.
மால்
மால்ஸ்ல ஸ்கிரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது நம்ம திரையரங்குல வந்து படம் பார்க்கறது மாற போறது இல்லை. திரையரங்கத்தினுடைய சூழல் மாறும், அதை அங்க வந்து பார்க்குற தன்மை மாறும். ஆனா திரையரங்குக்கு வர்ற நிலை மாறாது.
விடுதலை 2 வந்து எத்தனை நாட்கள் ஷூட்டிங் போக போகுது? அதற்கான 20 நாள் திருநெல்வேலி தான்.
இல்லை, இப்பதான் சொன்னேன் 20 நாள். இன்னும் ஆமா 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 இல்லை இங்க இருக்க போறோம்.
இது கதை வந்து அதுல மூவ் ஆகுதா
ஆமா, அது அப்புறம், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அப்புறம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க பார்த்து, இல்லை நீங்க பார்த்து சொல்லணும், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல திருநெல்வேலியை மையமா வைத்து அப்படி அப்படி இல்லை.
இல்லை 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 அவ்வளோ இல்லை இல்லை அது இல்லை இல்லை இல்லை.
அசுரன் அசுரன் ஒரே ஒரு கொஸ்டின்.
ஓகே ஓகே.
நீங்க சொன்ன மாதிரி இந்த சின்னத்துறை பையன் இப்போ அந்த அசுரன் படத்துல சொல்லுவீங்க, எதனாலும் எடுத்து விடாண்டது படிப்பை மட்டும் எடுக்க மாட்டான்.
இல்லை, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே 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 நிமிஷம். அவர் இது கேட்டார்.
இல்ல இல்ல, அசுரனும் திருநெல்வேலியில எடுக்கப்பட்டது, இப்போ விடுதலை 2வும் எடுக்கப்படுது. ஹரி மாதிரி vetrimaaran உக்கு திருநெல்வேலியில ஒரு சென்டிமெண்டா மாறிட்டு இருக்கு.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படி இல்லை. இங்கே வந்து இது இது ஒரு காலகட்டத்தில் எடுக்கிற படம், ஒரு பீரியட் ஃபில்மு.
பீரியட் ஃபிலிம்
அதுக்கான லொக்கேஷன்ஸ் இங்கே சரியாக இருக்குது. ஓடைகளில் தண்ணி ஓடுது, அதுக்காக அதனால இங்கே வந்து எடுக்கும்.
எஸ், தாமிரபரணியோட கருணையாளர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி.
அல்டர்.